இறந்தவர்களின் உடலை பெட்டியில் வைத்து மலை உச்சியில் தொங்கவிடும் விசித்திர வழக்கம் சீனா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. மலை உச்சியில் உடலை வைப்பதால் அவர்கள் இறைவனை நெருங்குகின்றனர், அவர்களது ஆத்மா சாந்தி அடைகிறது என்று அப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். இறந்தவர்களை புதைக்கும் அல்லது எரிக்கும் வழக்கமே உலகம் முழுவதும் நடைமுறையில் உள்ளது. ஆனால் சீனா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளில் சில பகுதிகளில் இறந்தவர்களின் உடலை ஒரு பெட்டியில் வைத்து மலை உச்சியில் தொங்கவிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். விசித்திரமான இந்த பழக்கம் ஒரு சில பிரிவினரால் மட்டுமே பின்பற்றப்படுகிறது. இறந்தவர்கள் இறைவனுக்கு அருகில் இருக்க வேண்டும் என்பதால் இப்படி செய்வதாக கூறப்படுகிறது. இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட சில நாடுகளில் இந்த நடைமுறை காணப்பட்டாலும் சீனாவில்தான் இந்த வழக்கம் அதிகமாக உள்ளது. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த இம்முறை வழக்கத்தில் இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தென்மேற்கு சீனாவின் மடங்பா என்ற பகுதியில் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வசித்த போ பிரிவை சேர்ந்த பழங்குடியினர் முதன் முதலில் சவப்பெட்டிகளை மலைப்பகுதியில் தொங்க விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டு மரணத்தை நெருங்கிக் கொண்டிருப்பவர்கள், மரண தருவாயில் இருப்பவர்கள் ஆகியோரை சவப்பெட்டியில் வைத்து மலை உச்சிக்கு எடுத்துச் சென்று தொங்க விடுவார்கள் என்று பழமையான குறிப்புகளில் உள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு புனிதமான சடங்காக கருதப்படுகிறது. மற்ற மக்களிடம் இருந்து விலக்கி எடுத்துச் சென்று மலை உச்சியில் வைப்பதால் அவர்கள் இறைவனை எளிதில் நெருங்குகின்றனர். இறந்த பிறகு அவர்களது ஆத்மா சாந்தி அடைகிறது என்று அவர்கள் நம்புவதாகவும் குறிப்புகள் தெரிவிக்கின்றன. சீனாவின் கிழக்கு பகுதியில் வசிக்கும் ஒரு சிலர் தற்போதும் இந்த முறையை பின்பற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக தீவிர ஆராய்ச்சிகளும் நடந்து வருகிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.